பூமிகா, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? எப்பவுமே தாவணி தானே கட்டுவ, இன்னைக்கு என்ன சுடிதார்?
சும்மாதான், இது நல்லா இருந்துச்சேன்னு எடுத்து போட்டேன். இது நல்லா இல்லையா?
உனக்கு எல்லாமே நல்லா தான் இருக்கும். இதுவும் உனக்கு சூப்பராக இருக்கு பூமிகா.
எல்லாருமே கிளம்பிட்டாங்களா? போலாமா?
எல்லாரெலாம் இல்லை, நீ, நான், உங்கள் சித்தி, உங்கள் சித்தப்பா, அப்புறம் உங்கள் அத்தை மாமா, அர்ச்சனாவும் பூமாரியும் வரலன்னு நினைக்கிறேன். பூர்ணி மட்டும் கிளம்புறா.
ஓ அப்படியா? ஆமாம் ஆமாம், அர்ச்சனா நேற்றே சொல்லிட்டு இருந்தா, அவளால் கோயிலுக்கு வரவே முடியல, ரொம்ப டயர்டாக இருக்கான். அதனால் அவளை வீட்டில் இருக்க சொல்லிட்டு அவளுக்கு துணைக்கு பூ மாதிரி வச்சுட்டு போயிருக்கோம்.
பூமிகா.
ஆ மாமா, சொல்லு மாமா.
என்ன கிளம்பலையா? நீ கோயிலுக்கு வரலையா? இப்படி நைட்டியை போட்டுட்டு நிக்கிற?
நைட்டியா? இதை பார்த்தா என்ன உனக்கு நைட்டி மாதிரியே தெரியுது? இது பேர் அனார்கலி சூட்டு, சுடிதார் மாதிரி, நைட்டி கிடையாது.
ஏதோ ஒன்று, இன்னைக்கு நீ கோயிலுக்கு வரலையா?
ம் ஆமாம், இன்னைக்கு நான் கோவிலுக்கு வரல. போதுமா? நீ மட்டும் ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணிட்டு வா, ஓகே?
அப்பாடா, இன்னைக்கு நீ வரலையா? இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. நீ வரலனா அந்த இடமே சொர்க்கமா இருக்கும் தெரியுமா?
அப்படியா? இப்படி சொல்லிட்டேல, இனிமே நான் வரவே மாட்டேன் பாரு.
ஏய் பூமிகா, சும்மா தான் சொன்னேன். நீ வா. நீ வரலன்னா எப்படி நல்லா இருக்கும்? நீ வா.
என்னால வர முடியாது. நீ தானே நான் வரலன்னா அந்த இடம் சொர்க்கமாக இருக்கும்னு சொன்னேன். நீ இப்போ அந்த சொர்க்கத்தில் குடி இருந்துக்கோ, சரியா?
என்ன பூமிகா, சும்மா தான் சொன்னேன், சொல்லிட்டேன் இல்லை, அப்புறம் என்ன? சாரி சாரி, என்ன இந்த மாமாவை மன்னிக்க மாட்டியா? நீ வரலன்னா நல்லாவே இருக்காது புல. ஏன்னா வர மாட்டேங்கிற?
நான் வர ஐடியாவில் தான் இருந்தேன், நீ தான் வர வேணான்னு. அது மட்டும் இல்லாமல் என் ட்ரெஸ்ஸை பார்த்து நைட்டிமே இருக்குன்ற, நான் எப்படி வர முடியும்? நானா வரமாட்டேன்.
ப்ளீஸ் பூமிகா, ப்ளீஸ் ப்ளீஸ் வாயேன் ப்ளீஸ்.
நான் வரமாட்டேன், வரமாட்டேன், வரமாட்டேன். என்னால் வர முடியாது, வர முடியாது, வர முடியாது.
நீ வந்தா வா, இல்லைன்னா விடு. சரி பாவம் சின்ன பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வார்த்தை உன்ட்ட ப்ளீஸ்ன்னு சொன்னா உடனே ரொம்ப தான் ஓவரா பேசுற. இப்ப யாரும் உன்கிட்ட கெஞ்சிட்டு இருந்தா? நீ வரவே வேணாம், கிளம்பு கிளம்பு, ஓடிரு. நீ வரவே வேணாம், ஓடிரு.
நான் சிப்ப.
ம் ம் பார்த்து பார்த்து கழுத்து சுளுக்கிக்க போகுது.
ம், உனக்கும் வாய் கோணிக்க போது, பார்த்துக்க.
ஆ ஆ, அதெல்லாம் நாங்க பார்த்துக்கிறோம். என்ன ப்ரோ? சும்மா ப்ரோ, அவளை கடுப்பேத்தி பார்க்கறதுல எனக்கு ஒரு ஆனந்தம். ஓ அப்படி வரீங்க, சரி சரி, ரைட் ரைட், வாங்க போலாம்.
வாங்க ப்ரோ, அவ வந்துருவா. எனக்கு அவளை பத்தி நல்லா தெரியும். இப்போ கோச்சுக்கிட்டு போனால மறுபடியும் எப்படியோ அவ வந்துருவா. அவளுக்கு இந்த சூடு சொரணை எல்லாம் கிடையாது, அவ வந்துருவா. ஆனா அவ வரும்போது நாம இங்க இருக்க கூடாது. என்னமோ ப்ரோ, வாங்க போவோம். என்னதான் அவளுக்கு இந்த வேமா சூசூலாம் இல்லைனாலும் கோபம் மட்டும் மூக்குக்கு மேல வரும் பாத்துக்கோங்க. அப்படின்றீங்க? அப்படித்தாங்க. சரி வாங்க, நாம போவோம்.
என்ன நமக்கு முன்னாடி திருவிழாக்கு போறேன்னு கிளம்பி ரெடியா இருந்தாங்க, ஒருத்தரையும் காணோம். இவங்களையும் காணோம், மாமாவையும் காணோம். ரெண்டு பேரும் எங்கே தான் போயிருப்பாங்க? இவங்களுக்காக இந்த சுடிதாரெல்லாம் மாட்டிட்டு தாவணிலாம் போட்டு வந்தேன். ஆனால் ஒருத்தனையும் காணோம், யாரும் பார்க்க மாட்றாங்களே. எங்கே போயிருப்பாங்க? ஒருவேளை ரெண்டு பேரும் சேர்ந்து ஊர் சுற்றுறாங்களோ இருக்குமா? இல்லை நம்ம வரலன்னு வீட்டிலே ஏதோ இருந்துட்டாங்களோ?
ப!
அம்மா எவன்டாவே?
என்ன பூமிகா வரமாட்டேன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
அது சித்தி அத்தை எல்லாரும் ரொம்ப கம்பல் பண்ணதுனால தான் வந்தேன். நீ சொன்னதுனால நான் வரல, ஓ சரியா? ஆனால் சித்தி எல்லாரும் ரொம்ப சொன்னதுனால சரி போனா போதுன்னு வந்தேன். உன்னை பார்க்குறதுக்காகலாம் நான் வரலப்பா.
ஓஹோ, நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
நீ நம்பலைனாலும் அதான் உண்மை.
சரி, இப்போ உனக்கு எதுக்கு இந்த வீண் பிடிவாதம்? என்னை பார்க்க தான் வந்தேன்னு சொல்ல வேண்டியதுதானே?
ஆ ஆமாம் ஆமாம், உன்னை பார்க்கதான் அப்படியே ஆட்டிக்கிட்டு வரேன் பாரு. போவியா? நீ ஏன் உன் மனசு எதுவும் கற்பனை கோட்டை கட்டிக்கு இருக்காத. உன்னை பார்க்க தான் வந்தாங்களாமா. ஆசை தோசை அப்பள வடை.
ஆ, அப்பளம் வடை பாயாசம் இன்னும் சொல்லு, தீனி பண்டாரம்.
ஆ அப்போ நான் தீனி பண்டாரம்னா நீ யாரா? சின்ன வயசுல அண்டா நிறைய சோறை போட்டு குழம்பு ஊற்றி அப்படியே பிசைஞ்சு அடிப்பையில, அதெல்லாம் நான் மறந்துட்டேன்னு நினச்சியா?
என்னம்மா போய் சொல்றா? நான் அண்டா நிறைய சாப்பிட்டேன்னா நீ குண்டா நிறைய சாப்பிடுவ, அது எனக்கு தெரியாதா?
ஆ அது சின்ன வயசுல.
ஆ, இதுவும் சின்ன வயசுதான். சரி சரி, அதை விடு. ஆமா, ஏதோ ஒரு நைட்டி என்னமோ போட்டுட்டு இருந்தியே.
அது நைட்டி கிடையாது, அனார்கலி.
ஆ, அனார்கலி அனார்கலி. என்ன அனார்கலி மாட்டிட்டு ஹாஃப் சாரியை மாட்டிக்கிட்ட?
ஆ அது எனக்கு பிடிக்கல, அதனால நான் இது மாட்டிட்டேன். இதை விட அதானே நல்லா இருந்துச்சு. இப்போ ஃபீல் பண்ணுறேன்.
வரமாட்டேன்னு சொன்னவளே வந்து வந்து போறிய என் சின்னவளே.
ஐயா என்ன நீ பாட்டு பாடிட்டு இருக்க? நீ பாடுறதா சத்தியமாக மனுஷனால கேட்க முடியாது. தயவு செஞ்சு நிப்பாட்டிடு.
ஹே, பேச மாட்டேன்னு சொன்னவளே பேசி பேசி போறிய என் சின்னவளே.
நான் போறேன்ப்பா, இல்லைன்னா நீ என்னை பாட்டு பாடியே கொன்றுவ.
ஏ சிரிக்க மாட்டேன்னு சொன்னவளே, சிரிச்சு சிரிச்சு போறிய என் சின்னவளே.
நான் போறேன்ப்பா சாமி.
திருவிழான்னு வந்தா இவ கோயில் வர மாட்டா. ஹே, திருவிழான்னு வந்தா இவ கோயில் வர மாட்டா. ஹரிச்சந்திரன் போல இவ போய் பேச மாட்டா. கண்ணகிய போல இவ கோவப்பட மாட்டா. இன்னொரு விஷயம் கேளு. என்ன என்ன என்ன? நீ இன்னொரு விஷயம் கேளு, நான் விட்டதெல்லாம் ரீலு. வர மாட்டேன்னு சொன்னவளே வந்து வந்து போறியே சின்னவளே. வர மாட்டேன்னு சொன்னவளே வந்து வந்து போறியே சின்னவளே. ஆட்டோமீட்டர் போல இவ சூடு காட்ட மாட்டா. கிளின்டன் டாட்டர் போல இவ பீட்டர் விட மாட்டா. டென்ட் கொட்டா போல இவ பிலிம் காட்ட மாட்டா. இன்னொரு விஷயம் கேளு. சொல்லுடா சொல்லு. நீ இன்னொரு விஷயம் கேளு, நான் விட்டதெல்லாம் ரீலு. சிரிக்க மாட்டேன்னு சொன்னவளே சிரிச்சு சிரிச்சு போறியே சின்னவளே. சிரிக்க மாட்டேன்னு சொன்னவளே சிரிச்சு சிரிச்சு போறியே சின்னவளே.
போயா போ போ.
மீன போல கண்ணு இவ வலையில் விழ மாட்டா. மான போல காலு இவ மிரண்டு ஓட மாட்டா. மயில போல அழகு இவ இறகு போட மாட்டா. இன்னொரு விஷயம் கேளு. இதுவும் ரீல் தானடா. இது ரீல் இல்ல ரியல். கொஞ்ச மாட்டேன்னு சொன்னவளே கொஞ்சி கொஞ்சி போறியே சின்னவளே. அடியே கொஞ்ச மாட்டேன்னு சொன்னவளே கொஞ்சி கொஞ்சி போறியே சின்னவளே. ஹே! ஹே! Hey, hey, hey! Hey, hey!
ஆ வாங்க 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 வாங்க, உங்களை தான் தேடிட்டு இருந்தேன்.
எங்களை தாங்கள் தேடிய காரணம் என்னவோ?
காரணம்லாம் இருக்கு, சொல்றேன் கேளுங்க. என்ன டான்ஸ் எல்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு.
நாங்கெல்லாம் எது பண்ணாலுமே அது வேற லெவல்ல தாம்மா இருக்கும்.
அத நாங்க சொல்லணும்.
நீங்க தான் சொல்லவே மாட்டீங்களே.
ஆமா, கேட்கணும்னு நினைச்சேன். என்ன ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கீங்க? எப்படி? காலையில ரெண்டு பேரும் வேற வேற ட்ரெஸ் தானே போட்டிருந்தீங்க?
ஏன் உங்களுக்கு மட்டும் தான் ட்ரெஸ் மாத்த தெரியுமோ? எங்களுக்கெல்லாம் மாத்த தெரியாதோ?
ஒரு ட்ரெஸ்ஸு கூட மாற்ற தெரியாம இருக்கிற அளவுக்கு நீங்க சின்ன பாப்பா இல்லை கேடி பாப்பான்னு எனக்கு நல்லா தெரியும்.
கேடி பாப்பாவா? அது என்ன கேடி பாப்பா?
அதெல்லாம் அப்படித்தான். சரி, நான் கேட்டதுக்கு சொல்லுங்க, எப்படி ட்ரெஸ் ஒரே மாதிரி மாத்துனீங்க? பிளானிங் எல்லாம்?
Of course yeah, of course.
சரி, அப்புறம் எப்படி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி டான்ஸ்லாம் ஆடினீங்க? ப்ராக்டிஸ் பண்ணீங்களா எனக்கு தெரியாம?
அதெல்லாம் ஆன் the ஸ்பாட்டுமா, on the spot.
On the ஸ்பாட்டா? On the ஸ்பாட்ல ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஆடினீங்க.
அது வேற ஒன்றும் இல்லை பூமிகா, எனக்கும் எங்க ப்ரோக்கும் ஒரே மாதிரி மைண்ட் செட்டுனால ஒரே ஸ்டெப்ஸ் வந்துருச்சு.
ஓஹோ, அப்படி அப்படி. எனக்கு தான் நல்லா தெரியுமே, ரெண்டும் ஒரே குட்டையில உருண்டை மாட்டேங்க நான்.
பூமிகா, இன்னைக்கு தான் நீ வாழ்க்கையிலே கரெக்டா பேசியிருக்க.
இல்லாட்டினா நான் எப்பவுமே கரெக்டாக தான் பேசுவேன். என்னமோ போங்க. சரி வாங்க, டைம் ஆயிடுச்சு, போய் சாமி கும்பிடுவோம்.
மைண்ட் செட்ல என்னமோ சொல்ற மாதிரி இருக்குல்ல, என்னன்னு கேளு.
ஆ ஆமாம் ஆமாம், எனக்கு என்னமோ சொல்கிற மாதிரி தான் கேட்குது.
பேரன்பிற்கும் பெருங்கோபத்திற்கும் சொந்தமான ஆரூர் பெருமக்களே, கள்ளநாடு 8இல் நமது ஆ கொக்குளம் 6வது நாடு. தேசம் கடந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நம் மக்கள் அனைவரும் கூடி கொண்டாடவே இந்த எருதுகட்டு திருவிழா. வெயிலும் மழையும் விளையாடிய பூமி இன்று மனித பாதங்களால் நிரம்பி கிடக்கிறது. சுமார் கால் நூற்றாண்டு காலம் கழித்து நம் மண்ணில் இதோ கருப்பனின் களியாட்டம்.
பா, கவிதையில் அப்படியே எதுகை முனையெல்லாம் விளையாடுதே.
சுத்தியுள்ள ஊர்களுக்கும் சொந்தக்கார ஜனங்களுக்கும் காவலுக்கு வந்திருக்கும் காக்கி சட்டக்காரருக்கும் ஓட்டை இல்ல கொட்டகைய ஒழுங்கா போட்டவருக்கும் மண்டைய பொழக்க செய்யும் மைக் செட்டுக்காரருக்கும் எங்களோட வணக்கமுங்க. இது எருதுகட்டு வணக்கமுங்க.
சரி வாங்க, நாம போய் சாமி கும்பிடுவோம். ஓகேவா? ஓகேவா? இல்லை நான் கொஞ்சம் முன்னாடி வந்துக்கவா? வந்து தொலை, முன்னாடி வந்து நில்லு. ஓகே? ஆ okay okay. பேக்ரவுண்ட்லாம் நல்லா கரெக்டாக இருக்கா? இருக்குடி ஆத்தா பேசு. இருக்கிற 72 subscribers க்கு 72 நொன்னநாட்டியம். நீ மூடிட்டு வீடியோ மட்டும் எடு. Hi friends, welcome to Poomari vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க நல்லா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அப்புறம் என்னத்துக்குடி கேட்குற பூர்ணி? நீங்க ஒன்று கண்டுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது என்னோட இடியட்டிக் சிஸ்டர் தான், நீங்கள் பெருசாக மைண்ட் பண்ணிக்காதீங்க. ஸோ இப்போ நம்மளோட வில்லேஜ் சீரீஸில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற இடம் எங்களோட கோவில். ஸோ இப்போ நம்ம இருக்கிறது எங்களோட வில்லேஜில் இருக்க ஒரு கோவில். நாங்கள் இங்கே தான் அடிக்கடி வந்து சாமி கும்பிடுவோம். கோவில்னா சாமி தானடி கும்பிடுவாங்க, பின்ன என்ன மளிகை ஜாமானா வாங்கிட்டு போவாங்க. அவ ஒரு பைத்தியக்காரி, நீங்க கண்டுக்காதீங்க. சரி வாங்க நாம கோவிலை சுத்தி பார்க்கலாம். அடியே இங்கே வந்து ஆரம்பிச்சிட்டீங்களா? கோயிலையாச்சும் விட்டு வைங்கடி. Cut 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 cut. பூமி பேசாம இருக்க மாட்டியா? நாங்களே கஷ்டப்பட்டு இது எத்தனாவது டேக்குப்ல? 53. 53வது டேக்கு கஷ்டப்பட்டு எடுத்துட்டு இருக்கோம். இடையில வந்து குழப்பிட்டேன். என்ன பூமி நீ? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எதுவும் கண்டுக்காதீங்க. அவ்வளோ லூஸ் மாதிரி ஏதாச்சும் பண்ணிட்டு இருப்பாளுங்க. பூமாரி விளாக்ஸ்னு எந்த சேனலுமே இல்லை. அப்படியே இருந்தாலும் நாங்கள் எந்த சேனலுமே க்ரியேட் பண்ணலை. நம்மக்கிட்ட இருக்கிறது ரெண்டே சேனல். ஒன்று பூமாரி த ஃப்ளவரிங், இன்னொன்று எஸ்கே ட்வின் ஷார்ட். ஸோ ஆக்சுவலாக இப்போ வர ஃபோட்டோஸ் எல்லாமே ரியல் ஃபோட்டோஸ். நான் போய் நேரில் போய் எடுத்த ஃபோட்டோ. எங்கள் கோயிலில் இருக்க ஃபோட்டோஸ் கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி நான் நைட் டைம் போனேன். அன்ஃபார்ச்சுனேட்லி பகலில் தான் போகணும்னு நினச்சேன். ஆனால் போகிறதுக்குள்ளே நைட் ஆயிடுச்சு. அதனால் வந்து கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே சமயம் கிளாரிட்டியும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். என்னமோ பண்ணுங்க போங்க, நான் கிளம்புறேன். நீ ஸ்டார்ட் பண்ணுப்ல. Roll camera action. Friends, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இங்கே வந்து நிறையா குதிரையெல்லாம் இருக்கும். அதே மாதிரி இங்கே நிறைய அருவாலாம் இருக்கும். இந்த அருவாலாமே வந்து அந்த காலத்தில் கருப்பசாமி கொண்டு போன அருவாலாம். அந்த கருப்பசாமி வேட்டையாட கொண்டு போகும்போது யூஸ் பண்ண அருவாள் தான் இங்கே இருக்கிறது எல்லாமே. அடியை உருட்டலாம், ஏக்கர் கணக்கில் உருட்டக்கூடாது. அது எல்லாமே லைட் வெயிட் கத்தி. அவங்க என்ன நேரில் வந்து பார்க்கவா போறாங்க? நீ சும்மா எடுப்பல. என்னமோ போ, பேசு. சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம்.